Om Sairam. என் அன்பு குழந்தையே, உச்சிக்கு சென்றவன்தான் பயத்தோடு வாழ்வான். தரையில் நிற்பவனோ தைரியமாகத்தான் நடப்பான். செல்வமே, ஒரு சிலவற்றை நினைத்து பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். திறமை இல்லாதவர்கள் என்று உலகில் எவரும் இல்லை. திறமையை வெளிக்கொண்டு வர எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்து தோற்றவர்கள்தான் இங்கு அதிக பேர் இருக்கிறார்கள். தங்கமே, நடப்பதை நினைத்து புலம்பாதே. நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என்ற அர்த்தம் இல்லை. அதை விட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். நான் சொல்ல வந்தது புரிகிறதா தங்கமே? உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த முடிவை இன்று தரப்போகிறேன். இதைத்தானே எதிர்பார்த்தாய்? அதனால் தான் நீ தேடும் ஒன்று இந்த பதிவில் உள்ளது என்று ஆணித்தரமாக உன் சாயப்பா அடித்து கூறினேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நம்பிக்கையோடு இந்த சாயியிடம் கேள், நிச்சயமாக தருவேன். என் பிள்ளைக்கு தராமல் நான் எங்கு செல்வேன்? நீ பொறுமையாக மட்டும் இரு, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இதுவரை உன்னை வழி நடத்தியது கைவிடுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக என்ற நம்பிக்கையோடு இரு. நீ வாழும் சமூகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை காப்பாற்றி நிச்சயமாக உயர்த்துவேன். ஏன்னா நீ என்னுடைய வைரப்பிள்ளை, என் அன்புக்கு பாசத்தைக்குரிய பிள்ளை. போராட்டத்தை விட்டுட்டு என்னையே சார்ந்திரு. நீ என் பிள்ளை, என் மகன், என் மகள். பயப்படக்கூடாது. உங்களோடையே நான் இருப்பேன். சஞ்சலம் மட்டும் படக்கூடாது. மனதை அமைதியாக வச்சுக்கிடணும். உன் குருவையும் கடவுளையும் மட்டுமே சார்ந்திரு. மற்றவர்கள் யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. ஏன்னா நம்பினால் அவர்கள் கவிழ்த்து விடுவார்கள். யார் வேண்டுமானாலும் ஆடும் வரை ஆடட்டும். ஏன்னா ஆட்டம் முடிந்ததும் ராஜாவும் சிப்பாயும் ஒரே பெட்டியில் தானே இருப்பார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை தங்கமே. ஒரு சிலவற்றை நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. உன் மனமானது ஒரு சில நடுக்கத்தில் உள்ளது. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய். இல்லை இல்லை, செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கோ. எதையும் புன்னகையோடு ஏற்றுக்கோ. எது வேண்டும் என்று முடிவு செய்யாது, எது வேண்டாம் என்று முடிவு செய். அதுதானே நிம்மதியை தரும். அவமானங்களை சகித்து சாதிப்பவன்தான் ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்பான்.
நானும் உனக்கு நிறைய வாழ்க்கையில் பாடங்களை கற்றுத்தந்து கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடத்திற்கு காலம் பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ இதை கவனிக்க தவறி விடுகிறாய். மன்னிப்பு பிறருக்கு நீ கொடுத்தால் அது பரிசு. மறதி உனக்கு நீயே கொடுக்கும் பரிசு தங்கமே. கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்டத் தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற உன்னால் மட்டுமே முடியும். ஏன்னா கடினமாக உழைத்தவர்களை விட கவனமாக உழைத்தவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். நீ என் பிள்ளை, கவனமாக உழைத்திடு. பலர் உன்னை சிந்திக்கும் திறனை உபயோகப்படுத்தவில்லை என்று கூறுவார்கள். நீ யோசிக்காமலா செய்கிறாய்? மற்றவருடைய கருத்துக்களை சிந்திக்காமல் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். உனக்கு சமூக வாழ்க்கை அவசியம்தான். சுய சிந்தனையோ அத்தியாவசியம்தான். சிந்திக்க தெரியாத மனிதன்தான் வித்தை காட்டி வாழ்ந்து கொண்டிருப்பான், வளர்த்து கொண்டிருப்பான். அது மனமானது குரங்கு போல தங்கமே. நீ சிந்தித்து செயல்படு, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை கோபப்படுத்துவது ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனக்கு சந்தோஷத்தை தரும். உன்னை பழிப்பவரை, உன்னை இகழ்பவரை, உன்னை தூற்றுபவரை, உன்னை காயப்படுத்துபவரை ஒருபோதும் சபிக்கக்கூடாது என் பிள்ளை நீ. ஏன்னா உன் முன்னேற்றத்திற்கு வழி வித்து விடுவதே அவர்கள்தான், அந்த துரோகிகள் தான். அவர்கள்தான் நம்பிக்கை துரோகிகள். அவர்கள் உனக்கு வாழ்க்கை கற்றுத்தருகிறார்கள். பின்னென்ன கற்றுத்தந்தால் நீ எவ்வளவோ கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை முன்னேறி விடுவாய். அவர்கள் இருக்க வேண்டும் உனக்கு. உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் இடத்தில் நீயாகவே முற்றிலும் விலகிவிடு. அதுதான் உனக்கு மரியாதை. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டு அந்த இடத்தில் நிற்காதே. உயரத்தில் உதிக்கும் சூரியனைக் கண்டால் தெருநாய்கள் குரைத்து கொண்டுதான் இருக்கும். மற்றவர்கள் துன்பப்படுவதை பார்க்கும் விருப்பம் அவனுக்குத்தான் இருக்கிறது. மற்றவர்கள் சந்தோஷமாக இருந்து பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவனுக்கு இல்லை. அவன் துரோகிதான். அவனை அப்படிப்பட்டவன் நான். துரோகிதான் அப்படி இருப்பான், எதிரிதான் அப்படி இருப்பான், உன்மேல் அக்கறை இல்லாதவன் தான் அப்படி இருப்பான். கொஞ்சம் நல்லவன் யார் கெட்டவன் யார் என்பதை பழகிக்கோ, தெரிஞ்சுக்கோ என்றுதான் சொல்கிறேன். பழகிய பிறகு தெரியும், தப்பில்லை. ஆனால் பழகிய பிறகு தப்பு என்றதுடன் நீ ஒதுங்கி கொள்ள வேண்டும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ துன்பப்படணும்னு நினைக்கிறவன் தனக்குத்தானே அவன் துன்பத்தை உருவாக்கி கொள்கிறான். அவனுக்கு அடிமேல் அடி நிச்சயமாக விழும். தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு என்ன நிகழ வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அதுதான் அவனுக்கு நிகழும்.
ஒருவனை நினைத்துப்பார், அவன் துணிகளை மாற்றிக்கொள்கிறான், வீட்டை மாற்றிக்கொள்கிறான், நண்பர்களையும் மாற்றிக்கொள்கிறான். ஆனால் கவலையில் ஏன் வாழ்கிறான்? ஏன்னா மனித ஜென்மங்கள் அனைத்தையும் மாற்றுகின்றன. ஆனால் தன்னைத்தான் மாற்றிக்கொள்ளவே அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உனக்கு நீயே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கையை எந்த புகாரும் இல்லாமல் அதன் போக்கில் அனுபவித்து வாழ்வதுதான் உன்னுடைய ஞானம் தங்கமே. உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். நான் தந்த அற்புதமான இனிமையான உறவை நிச்சயமாக நீ செய்யும் அற்புத நிகழ்ச்சியால் உன் குடும்பமே சந்தோஷமடையப் போகிறது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஆம் தங்கமே, விடை தெரியாத பல கேள்விகளையும் முழு மனதாய் ஏற்க முடியாத சில விடைகளையும் உன்னிடத்தில் வைத்துள்ள ஒரு புஸ் விசித்திரமான புத்தகம்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. நீ மன நிம்மதியோடு வாழணும்னா மாற்ற வேண்டியதை மாற்றிக்கோ, மாற்ற முடியாததை ஏற்றுக்கோ, ஏற்க முடியாததை நீக்கிவிடு தங்கமே. இது உனக்கான பதிவு. இது நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பிரச்சனை வரவே வராது. உன் மனமானது பதட்டம் அடையவே அடையாது. ஏன்னா நீ பதட்ட முடிவத்தில் குதர்க்கமான எண்ணத்தோடு தேவையில்லாத முடிவை எடுக்கிறாய். வேண்டாம், சற்று நேரம் விலக்கி வை, பதட்டம் அடங்கட்டும், மனதிற்கு சற்று ஓய்வு கோடு, நிதானமாக யோசி. என்னுடைய பதிவை திரும்ப திரும்ப கேள். நான் உனக்கு அசரீரியாக தந்து உனக்கு நல்லதைத்தான் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.